ஊருக்கு சாயந்தரமாக போயிட்டு வந்ததுமே ஒரு கல்யாணம் இருந்துச்சு, அங்கே போகலான்ட்டு ரெடி ஆகுங்கன்னு சொன்னால் நான் வரல நீ வரலன்ட்டு வீட்டில் ஒரே ஓரியாட்டம் தாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், ஐஸ்கிரீம் வேணும்னா வாங்கன்ட்டு. ஐஸ்கிரீம்னு சொன்னால் வராமல் இருப்பாங்களா? உடனே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிட்டாங்க. ஒரு செவன் தேர்ட்டி டைமில் தான் நம்ம கல்யாண மண்டபத்துக்கு ரீச் ஆயிருந்தோம். எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க சொன்னால் இவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வீடியோ எடுத்துகிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் வீடியோ எடுக்கிறதுக்கு விட்டுருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட போனோம். எங்கள் வீட்டில் அவர் எனக்கு மத்தியானம் சாப்பிட்டதே ஹெவியாக இருக்குது, எனக்கு சாப்பாடு எதுவும் வேண்டாம்னு சொன்னார். நாங்கள் மூணு பேர் மட்டும் எங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. ஃபுட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே வெஜிடேரியன் தான், ஆனால் அது சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கலாமேன்னு ஐஸ்கிரீம் வாங்க போயிட்டோம். நான் எல்லாம் தெரிஞ்சவளாட்டம் ஐஸ்கிரீம் பக்கத்தில் பீடாக்கு வச்சிருந்த சோம்பு இருந்துச்சு, அது டாப்பிங்ஸ் தானே எடுத்து ஐஸ்கிரீம் மேலே போட்டு நின்றுட்டு இருக்கேன். அதை பார்த்து இவங்க சிரிச்சிட்டு இருந்தாங்களா. சரி எல்லாருக்கும் ஒரு மிஸ்டேக் வரதானே செய்யும் அப்படின்னு சொல்லி நான் சமாளிச்சுட்டு எனக்கு வாங்கின ஐஸ்கிரீமும் அவருக்கு கொடுத்துட்டு அப்படியே வந்து வண்டியில் ஏறிட்டாங்க. இவங்க கல்யாணத்துக்கு வந்திருக்காங்களா ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்காங்களான்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ இந்த வீடியோ இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.